வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, பங்குனி உத்திர நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த 2 பொருட்களை வைத்து நான் சொல்லக்கூடிய முறையில் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா என்ன வரம் கேட்டிங்களோ அந்த வரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதாவது நினைத்த காரியங்கள் கைகூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த 2 பொருட்களை வைத்து வழிபாடு செய்யும் போது கட்டாயம் அது நடக்குங்க. அதே மாதிரி நீங்கள் சில பொருட்களை இழந்துட்டீங்க, என்னோட சொத்துக்கள் இழந்துட்டேன் அப்படின்றவங்க இந்த அற்புதமான நாளில் இந்த 2 பொருட்களை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது இழந்த அத்தனை சொத்துக்களும் திரும்பவும் கிடைக்கும். அதே மாதிரி இழந்த பொருட்கள், இழந்த பணம் இதெல்லாமே திரும்ப வந்து சேருங்க. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானின் உகந்த நாளாக கருதப்படுவது அப்படின்றது இந்த பங்குனி உத்திரங்க. இந்த பங்குனி உத்திரத்தில் முருகப்பெருமான் கோவிலில் சிறப்பு அலங்காரமும் விசேஷ பூஜைகளும் கோலாகலமாக நடைபெறும். இந்த நாளில் விரதம் இருந்து பூஜை செய்பவர்கள் அனைவருக்கும் அவர்கள் விரும்பியபடி வாழ்க்கை அமையும் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நாளில் நம்ம வைத்து வழிபாடு செய்யக்கூடிய 2 பொருட்களில் முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா மயிலுங்க, மயில் தோகைங்க. முருகனோட வாகனமாக திகழ்வது அப்படின்னா அந்த மயில். mayil eragu வைத்து வீட்டில் பூஜை செய்தோம் அப்படின்னா என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை அப்படின்றதற்கேற்ற மாதிரி முருகனோட வாகனமான mayil eragu வைத்து நம்ம வீட்டில் வழிபாடும் பூஜைகளும் செய்தோம் அப்படின்னா நம்ம என்ன கேட்டு வழிபாடு செய்கிறோமோ, என்ன வரத்தை கேட்டு பூஜைகள் செய்கிறோமோ அந்த காரியங்கள் அனைத்தும் தடையில்லாமல் நிறைவேறுங்க. வெறும் 10 ரூபாய் செலவு செய்தாலே போதுங்க, இந்த mayil eragu நம்மளுக்கு கிடைக்கும். இந்த mayil eragu கோவில் சந்நிதியில் விற்பனை செய்வதை நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். இந்த mayil eragu வாங்கி வீட்டில் கொண்டு வந்து நம்ம வீட்டின் பூஜை அறையில் முருகனோட படத்திற்கு பக்கத்தில் வைத்து நம்ம வழிபாடு செய்ய ஸ்டார்ட் பண்ணலாங்க. இப்போ நம்ம வழிபாடு செய்யறதுக்கு தேவையான இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. கர்ச்சிப் அளவில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் உள்ளங்கை அளவுக்கு எடுத்துக்கிட்டாலும் போதுங்க. அது முருகப்பெருமானோட திருவுருவப்படம் இருக்கு இல்லையா, அந்த திருவுருவப்படத்திற்கு கீழே வச்சிடுங்க, விரித்து வச்சிடுங்க.
அதுக்கு மேலே இந்த mayil eragu வச்சிடுங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு பிடித்த அப்பம் உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா அந்த அப்பத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. அப்பம்லாம் எங்களுக்கு செய்ய தெரியாது அப்படின்றவங்க சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பழங்களான மாதுளை பழத்தை வைத்து இந்த வழிபாடு செய்யலாங்க. அதாவது பங்குனி உத்திரம் அன்று வாங்கக்கூடிய இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பழங்கள். maathulai pazham வைத்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. மாதுளை பழமும் கிடைக்கல அப்படின்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஆப்பிளை வைத்து வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானோட திருவுருவ படத்திற்கு கீழே இந்த பழங்களை வைத்துடுங்க. இப்போ உங்களுக்கு தெரிந்த முருகரோட மந்திரங்களை உச்சரிங்க. அப்படி எந்த மந்திரமும் எனக்கு தெரியாது அப்படின்றவங்க கவலையை விடுங்கங்க. ஓம் சரவண பவ அப்படின்னு 6 எழுத்து மந்திரத்தை உங்களால் எந்த அளவுக்கு அன்றைய தினம் சொல்ல முடியுமோ அதை சொல்லிக்கொண்டே இருங்க. அதே மாதிரி இப்போ நான் சொல்லியிருந்த இந்த 2 பொருட்களையும் முருகர் படத்திற்கு முன்பாக வைத்து விளக்கேற்றி தீபாராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்துக்கோங்க. இப்படி பூஜை செய்வதனால உங்களோட வேண்டுதல் கட்டாயம் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் இழந்த பொருட்கள், இழந்த சொத்துக்கள், இழந்த பணங்கள் எல்லாம் திரும்ப கிடைக்குங்க. இந்த 2 பொருட்களை வைத்து வழிபாடு செய்ய மறக்கவே மறக்காதீங்க பங்குனி உத்திர திருநாள் அன்று. அது மட்டும் இல்லாமல் பங்குனி திருநாள் அன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்தவங்களுக்கு குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்குங்க. குழந்தை பாக்கியம் தடை இருக்கு அப்படின்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். திருமண தடை இருக்கிறவங்க திருமணம் கை கூடுங்க. குழந்தை இல்லாதவர்கள் இந்த நாளில் முருகப்பெருமானோட பாதங்களை பற்றி கொண்டீங்க அப்படின்னா கட்டாயம் அடுத்த வருடம் வரக்கூடிய பங்குனி உத்திர திருநாளில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கோங்க. அந்த குழந்தையோட நீங்கள் சேர்ந்து அடுத்த வருடம் வரக்கூடிய பங்குனி உத்திர திருநாளில் வழிபாடு செய்வீங்க. இப்படி இந்த பங்குனி உத்திர திருநாளில் நான் சொல்லியிருந்த இந்த 2 பொருட்களை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு கட்டாயம் ஏதேனும் ஒரு வகையில் உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடக்குங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான வரங்களையும் வேண்டுதல்களையும் முருகப்பெருமானிடம் மனமுருகி வேண்டி பிரார்த்தனை செய்யும் பொழுது அது கட்டாயம் நடக்குங்க. கேட்ட விருப்பம் அனைத்தும் விரைவில் நிறைவேறுங்க. அதனால் பங்குனி உத்திர திருநாளில் நான் சொல்லியிருந்த இந்த 2 பொருட்களை கட்டாயம் வாங்கி வழிபாடு செய்யுங்க. யாரெல்லாம் பங்குனி உத்திர திருநாளில் இந்த 2 பொருட்களை வாங்கி வைத்து வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.